என்ன ஹோட்டலு?
அவுட்ரு பைப்பு கேசிங் பைப் வைக்கிறோம்ல, அது பாறை.
ஆ ஆ.
அண்ணாச்சி, இது ஐம்பது அறுபதுல.
இந்த ரிப்போர்ட் படி தேர்வான இடத்துல தான் போர்வெல் படி இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இருந்தால் போட்டு விட்ருவோம். ஸோ பாறை இப்போ அழகாக காட்டுது. கோட் சைடு கிழக்குது, அப்படியே மேற்கு நோக்கி போகுது. மேற்கே கிழக்கு தான் அந்த கோட் சைடு கிழக்கு. இந்த கோட் சைட்டினுடைய பாறை இங்கிட்டு வராது, இங்கெல்லாம் கருங்கல் பாறை வரும். ஏன்னா அதனுடைய டிப்பிங் சைடு அங்கே இருக்கும். ஒரு சிங்க் லைன்னு சொல்லுவோம் அதை. அந்த சைடு நடுமத்தி நோ நோக்கி இறங்கும், இது நடுமத்தி நோக்கி இறங்கும். ஸோ சென்ட்ரு அந்த மத்தியில் போர் போட்டால் தண்ணி வரும், இங்கிட்டு வராது. இங்கே முப்பது அடி முப்பத்தஞ்சு அடி அதுக்கெல்லாம் கடின பாறை வரும். இந்த ஏரியாவுடைய ஜியாலஜி அப்படி. இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நானூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஏரியா அருமையான லொக்கேஷன். இவ்வளோ சுத்தமான காற்று இருக்குது பாருங்கள். இதை நம்ம நகரத்தில் வாங்க முடியுமா? தண்ணி நிலத்தடி நீர் வளம் மட்டும் இருந்துட்டால் இது சூப்பர் ஏரியா. செம்மண்.
இதான் நான் மங்கம்மா
ஆமாம், அஞ்சு பாதையும் ஒன்றா.
அவங்களே சூஸ் பண்றாங்களோ பர்டிகுலர்.
அவங்க சில இடங்கள் பக்கத்து பக்கத்துலாம் வராது. யாருமே மூணு டைம் இருப்பாங்க. ஒரு மேலே தூங்கி.
எதுக்கு நீங்கள் தேங்காய் வச்சே பார்க்க வேண்டாம்.
யாரும் இந்த வாங்க.
நீங்கள்.